ரோசாப்பு குலுக்குது. அழகா டை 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 சூப்பர் சூப்பர் super. அம்மா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
அங்கே
நல்லா மாதிரி படம் எடுக்கிறியா?
கோமாவரம் இன்ஸ்பெக்டர்
மாசத்துக்கு தொண்ணூறு செலவா கொள்ள காசு வருமாடா? டை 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 நொறுக்குதா நொறுக்குதா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. Super super super. ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா. ஐயா அப்பா என்னடா ஆச்சு?
ஆம்புலன்ஸ்
விட்றா தம்பி விட்றா தம்பி. அருமை அருமை சூப்பர் புடி சூப்பர். ஐயோ அருமை. கோண கொம்பு வருது. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. Super super super. தங்க காசு இந்த மாடுக்கு தங்க காசு. ஆளுடா டை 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 சூப்பர். அது ஒரு ஸ்டைல். மாடு வெட்டி விடுது. டை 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 நொறுக்குதா உள்ளே நொறுக்குதா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட. அழகுடா அழகுடா சூப்பர். மாடு வெட்டி விடுறது. சாரி படவா?
மாடு முடிச்சவனே இந்த மாடு.
சரி சரி.
ஏப்பா பவுன்சர்ஸ் வெளியே வாங்க.
மாடு வெட்டி விடுறது. மாடு கதவை சாத்தியா
அப்படியே அனுப்பிச்சு விட்டு மாடு போனோடனே ஒரு நிமிஷம் நிப்பாட்டிருக்கேன். இந்த மாடு போட்டோம்.
சார்? மாடு ஒரு மாடு உள்ள வந்துச்சு, அவுத்துட்டு மாட்டோமா?
அவுத்து அவுத்து
சோட்டாம்பட்டி காசி தொண்டைமான் மாடு. சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். சரியா ஒய்யாட பட்டி தானே? Super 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 super. தம்பி விட்டுறாங்க தம்பி தம்பி விட்டுறாங்க. மாடு சண்டியர் செவல மாடு வெட்டி விடுறது. மாட்டின் பேர் காளி, நீ தொட்டா காளி. மாடு வெட்டி விடுறது. ஜிஎம் காங்கிரஸ் புரேஷ் மாடு ஒரு அண்டா செட்டு. மருத விநாயகம் விடுறாங்க தம்பி. அருமை அருமை. மாடு பிடி மாடு செட்டு. ஆத்தி மாட்டுக்காருக்கே ஓட்டையா? மாடு மாடு கத்து நில்லுங்கிறா நிக்குது பாரு. பரவாயில்ல தம்பி, ஆடு சிறுசா இருந்தாலும் உன் வரலாறு பெருசுடா தம்பி.
ஓனர் கயிறு போடு,
ஊதா பண்ணி நல்ல அறா உனக்கு நிக்குதுடா. டேய் போய் கூப்பிடுறா தம்பி, வாடா செல்ல முடி அப்படி கூப்பிடு. கை தட்டுறா. ஏ உங்க அண்ணன் தானே கட்டுறியா பிடிக்கிற ஆளு வாடா புரிஞ்சு போடா.
அப்படியே கூட்டி போயிருப்பா. சூப்பர்ப்பா.
விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு செட்டு அண்டா செட்டு. Super super super. மாடு ஒண்ணு
உனக்கு லாட ரெடியா இருக்கு பாத்துக்க.
ரெண்டு ரெண்டு ஆறு மணி ஆறு.
என்ன எரியுற? ஆறு கூட உட்காந்துருக்காங்க, எதுக்கு எரியுறா?
ஆறுமா மாடு பிடிமா. எந்த ஊர் மாடுனே தெரியல.
ரன்னிங்ல லெஃப்ட்
சூப்பர் மாடுடா, சூப்பர் மாடு. மாடு வெட்டி அவு அவு கத்தின. டேய் குண்டு தம்பி, மாடு வெட்டி விட்டு. Super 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 super.
அப்படியே லெஃப்ட் கேலரிக்கு போங்க.
Jagadeesan போர் படை வெள்ளோடு சஞ்சீவ் மாடு.
டாடா ஏஸ் பவுன்சர்ஸ் அப்படியே மாறிக்கப்பா. லெஃப்ட் கேலரி
மா சூப்பர் சூப்பர். அந்த மல்லிகை போச்சு எவ்வளவு ரசிச்சு கொண்டு வந்து எட்டு கத்தி. Tie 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 super super. ஐயப்பா மாடுகள் தொட்டு மாடு பிடிச்சா மாடு பிரியாமடா. சூப்பர் சூப்பர். தங்க காசு கொடுத்துருங்க. மாட்டின் பேர் காட்டான்.
விஐபி கேலரியில ஒரு மணி நேரத்துக்கு மேல பார்த்தவங்க தயவு கூர்ந்து கீழே இறங்கி
ஒரு அண்டா செட்டு. மாடு வெட்டி விட்டு. கருப்பு கால் பிஆர் தளபதி மாடு. மாடு வெட்டி விட்டு தம்பி தங்க காசு பாண்டிமுனி.
இந்த பவுன்சர்ஸ்
அருமை அருமை. டேய் ஏன் இங்கடா போய் மாடு விற்க லூசு போல. ரெண்டு சுத்து நான் ஒரு சுத்து சுத்தணும். இந்த ஆள் எந்த திண்டி அடையாம பேய் போகுதுடா. மாடு வெட்டி விட்டுறது.
மிக சிறப்பான முறை ஆண்டுதான் இருந்தாலும் நல்லா நடத்தணுங்கிறது நம்ம ஜல்லிக்கட்டு படையோட நோக்கம்.
ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு. சூப்பர் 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 சூப்பர்.
அதனால வந்து நீங்க எல்லாருமே
மாடு செட்டு, ஒரு அண்டா செட்டு. Super super super. மாடு வெட்டி விட்டுறது. மாடு ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு. மாடு வெட்டி. மாட்டின் பேர் எம் எஸ் கருப்பு கொலாசுரா பறிகொடுத்து போய. Super super super. ஐயோ அது ஒரு அண்டா செட்டு. மாடு வெட்டி விட்டது. Super super super. அண்டா செட்டு மாடு வெட்டி விட்டது. எம் எஸ் பிரகாஷ் மாடியா ஒரு அண்டா செட்டு, அண்டா செட்டு. சூப்பரா சூப்பரா. மாடு வெட்டி விட்டது. சூப்பர். அழகுடா அழகுடா. அருமை அருமை. கொடுத்துருங்க. மாடு வெட்டி விட்டது. டேய் லூசு போயிடு. மாடு வெட்டி விட்டுறது இல்லடா. டேய் மாடு இடுபாடா. டேய் டேய் ஏன் ஆத்தி குலாசுராச்சாரு. மாடு வெட்டி விட்டுறது. சால்ட்டா போகுது. அந்த மாட்டு பின்னாலே ஒரு குண்டு தம்பி வருவான், அவனை காண. மாடு வெட்டி
வேற டிஷர்ட் போட்டு நிக்கிற இங்க பாரு. ஏய்
அழகா. டை டை ஜஸ்ட் மிஸ் குரூப் சின். ஆறுமடா
டாடா
அருமடா. அத்தாடா எந்த தட்டி மாடு மாடு.
டாடா ஏஸ் அப்படியே வச்சுக்கப்பா.
ஒரு காட் பாக்ஸ் செட்டு, ஒரு காட் பாக்ஸ் செட்டு.
வர வர அப்படியே கிளியர் பண்ணிருங்க.
மாடு வெட்டி விட்டுறது.
அப்படியே இந்த மாடை அப்படியே பேக் பண்ணிருங்க.
புறம் கிராமம் டிஎன் எழுபத்தி ஏழு மாவீரன் மாடியா. சூப்பரா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி
ஏய், மாடை தள்ளி போப்பா.
தள்ளி போப்பா.
சார் ஒரு தங்க காசு தம்பி, தங்க காசு வாங்கிட்டு போயிரு. மாடு வெட்டி விட்டு அண்ணன் செந்தில் பாலாஜி வழங்க ஒரு தங்க காசு. மாடு வெட்டி விட்டுரு. காட் பாக்ஸ் செட்டு. மாடு வெட்டி விட்டுரு.
ஏ மாட்டுக்காரர்ல பின்னால போங்கப்பா.
அழகுடா. ஆ சூப்பர் சூப்பர் அழகுடா. அடேங்கப்பா, விவரம் இல்லையா சொல்லியா?
நீங்க போனா உள்ள போயிடுறோம். அவனை பூரா பேரிகேட் விட்டு வெளியே அனுப்புங்க.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கோவை மாவட்டம் அஞ்சானஞ்சன் ஆறு ஆறு ரவி மாடியா. மாடு பிடி மாடு. ஆதிசிவன் மாடியா. ஒரு காட்பாஸ் செட்டு. மாடு வெற்றி பெற்றது.
பேரிகேட் விட்டு வெளியே அனுப்புங்க சார்.
ஒரு தங்க காசு. அழகா அழகா. Super super super. மாடு வெட்டி தரப்படும். புடிச்சுக்க.
கோபாலம் இன்ஸ்பெக்டர் ஐயா செத்து போடுங்க.
அழகா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு நிமிஷம் இருங்க கமிட்டி, ஒரு நிமிஷம்.
எஸ்பி சார் சார்பாக ஒரு ஃபேனு. மாட்டுக்கார் போய் சாப்பிட்ட வாங்கிக்கோங்க.
மதுரை மாவட்டம் மாடக்குளம் கணேசன் மாடியா. மதுரை மாவட்டம் மாடக்குளம் கணேசன் மாடு. கோவை மாவட்டம் எஸ்பி சார்பாக ஒரு சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் சீனிவாச மாடியா. காட்பா செட்டு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி இப்போ உங்களுக்கு அஞ்சு மாடு தம்பி சேர்த்து
அவ்வளவுதான், கடைசி மாடு முடிஞ்சதுப்பா, முடிஞ்சது, அவ்வளவுதான். வீரர்கள் வெளியே போங்க.
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
முடிஞ்சு முடிஞ்சு. ஹலோ ஹலோ, அவ்வளவு இதோட நிறுத்திடுங்க.
கதவை சாத்து. டேய் மாடு கத்து நில்லுங்கன்னா நிக்கிது பாரு. பரவாயில்ல தம்பி, ஆடு சிறுசா இருந்தாலும் உன் வரலாறு பெருசுடா தம்பி.
ஓனர் கயிறு போடு,
ஊதா பண்ணி நல்ல அறா உனக்கு நிக்குதுடா. டேய் போய் கூப்பிடுறா தம்பி, வாடா செல்ல முடி அப்படி கூப்பிடு. கை தட்டுறா. ஏய் உங்க அண்ணன் தானே கட்டுறியா பிடிக்கிற அழகுடா புடிச்சிட்டு போடா.
அப்படியே கூட்டி போயிருப்பா. சூப்பர்ப்பா.
விருதுநகர் மாவட்டம் வத்தனார்ப்பு மாட்டின் பேர் சூறாவளி பவன் குரூப்ஸ் மாடு. பிடிச்சுக்கா ஒரு ஆள் பிடி. டேய் என்னடா இப்படி சாமி கும்பிட்டு வந்திருக்கீங்க மட்டும்? சூப்பர்டா, பயங்கரமா சாமி கும்பிட்டுருக்க. ஏப்பா மாசத்துக்கு தொண்ணூறு செலவா கொள்ள காசு வருமாடா? டாய் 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 நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. Super super super. ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா. ஐயா அப்பா என்னடா ஆச்சு?
ஆம்புலன்ஸ்.
விட்றா தம்பி விட்றா தம்பி. அருமை அருமை. சூப்பர் படி சூப்பர். ஐயோ அருமை.